அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த மாரியம்மன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். தேரிலே பவனி வரும் தெய்வீகத்தாயே, தெளிவை எங்களுக்கு தந்திடுவாய் நீயே. தேரிலே பவனி வரும் தெய்வீகத்தாயே, தெளிவை எங்களுக்கு தந்திடுவாய் நீயே. மாரியே மனமிறங்கி மாங்கல்யத்தை காப்பாய், மாவிளக்கேற்றி வைத்தோம் மங்களத்தை சேர்ப்பாய். மாரியே மனமிறங்கி மாங்கல்யத்தை காப்பாய், மாவிளக்கேற்றி வைத்தோம் மங்களத்தை சேர்ப்பாய். தேரிலே பவனி வரும் தெய்வீகத்தாயே, தெளிவை எங்களுக்கு தந்திடுவாய் நீயே. நீரினை எங்களது நெற்றியிலே பூசி நிம்மதி அடைகவென வழங்கிடு நல்லாசி. நீரினை எங்களது நெற்றியிலே பூசி நிம்மதி அடைகவென வழங்கிடு நல்லாசி. காரியத்தை நிறைவேற்றும் நின் மகிமையினை பேசி, காரியத்தை நிறைவேற்றும் நின் மகிமையினை பேசி, காளியம்மா உன்னால் யாம் வாழ்வோம் ஒளி வீசி. பத்ர காளியம்மா உன்னால் யாம் வாழ்வோம் ஒளி வீசி. தேரிலே பவனி வரும் தெய்வீகத்தாயே, தெளிவை எங்களுக்கு தந்திடுவாய் நீயே. பாரினை பண்பு நெறி அறத்தாலே இயக்கு, பாசத்தை பொழிந்தே எங்கள் பாரங்களை இறக்கு. பாரினை பண்பு நெறி அறத்தாலே இயக்கு, பாசத்தை பொழிந்து எங்கள் பாரங்களை இறக்கு. கூறிடு மார்க்கத்தை யாம் எட்டிடனும் இலக்கு, கூறிடு மார்க்கத்தை யாம் எட்டிடனும் இலக்கு. குஞ்சரியே உந்தனால் மறையும் வம்பு வழக்கு, குஞ்சரியே உந்தனால் மறையும் வம்பு வழக்கு. தேரிலே பவனி வரும் தெய்வீகத்தாயே, தெளிவை எங்களுக்கு தந்திடுவாய் நீயே. மாரியே மனமிறங்கி மாங்கல்யத்தை காப்பாய், மாவிளக்கேற்றி வைத்தோம் மங்களத்தை சேர்ப்பாய். மாவிளக்கேற்றி வைத்தோம் மங்களத்தை சேர்ப்பாய். தேரிலே பவனி வரும் தெய்வீகத்தாயே, தெளிவை எங்களுக்கு தந்திடுவாய் நீயே. நன்றி, வணக்கம்.